அதுக்கு புளியம்பட்டின்னு வைக்கிறாங்க வேப்ப மரம் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க அதுக்கு வேப்ப மரம்னு வைக்கிறாங்க இந்த துபாயின்னு பேர் எப்படி வந்துச்சு அது வந்து அங்க இருக்கிற பூரம் பாயிடா அதான் அதுக்கு பேர் துபாய் அதானே பார்த்தேன் காரணம் வைக்க மாட்டாங்களே பாய்ங்களோட உருது பாட்டு ஒண்ணு பாடுறேன் கேளு என்னன்ன ஊமை பாட்டா

சின்ன பிள்ளை கூட நம்ம ஊர்ல அடி வாடி எங்க பக்க எங்க வாடி ஏ வாடி ஏ வாடி சரி ஒரிஜினல் துப்பாய் பாட்டு ஒன்று பாடுறேன் கேக்குறீயா எப்படி என்னது பாட்டு கேட்கவே இல்ல துபாயிலிருந்து மயில் என்ன மைல் டிஸ்டன்ஸ் கப்பல் போனாலே மூணு நாள் ஆகும் பாட்டு மட்டும் உடனே கேட்கணுமா ஓ டைம் இஸ் கோல்டு சின்ன நேரத்தை உயிராக்குறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது எனக்கு என்னது அது தெரியுது இடுப்புல கட்டி இருக்கிற அண்ணா கயிறு அவுத்து கண்ணாடியில கட்டி கழுத்துல தொங்கிட்டு எதுக்கு ஒரு சேப்டிக்கிட்ட அப்படியே இந்த கைத்தை கழுத்துல மாட்டிக்கிட்டு எங்காவது புளிய மரம் இருந்தா போய் தொங்கு இந்த ஊரே சேஃப்டி ஆகிடும் அறிவு கட்ட நாயே நானே வெதர் சரியில்லைன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் நீ என்ன டென்ஷன் பண்ற அப்ப டாக்டர் கிட்ட போமா மழை வருது பரச்சொன்ன பொண்ண வேற இன்னும் காணோம் என்ன நீ மூட் அவுட் பண்ற ஆக்கப்படுத்த கொஞ்சம் ஆரப்படுத்துக்குங்க ஏன் அவசரப்படுறீங்க

இது என்னன்னு சொன்ன முழு புல்லுன முழு புல்லு இப்ப தமிழ் நான் என்னன்னு விவரமா சொல்லிட்டு இது அர இப்போ காலே

ஏன் நாயை கூத்தப்படையா இல்லன்னே பின்ன எதுக்கு நாயை கூப்டே? ரொம்ப நல்லா இருக்கனே ஓ நல்லா இருந்தா உச்சு உச்சா பிச்சிருவ டேய் என்னடா பண்ணே? ஊருக்கு கொண்டு வரனே எதுக்கு ஆறு கடைக்கு வித்துடறாம்ல ஊருக்கு இது சிங்கப்பூர் ஒரு பொருளை ஒரு தடவை யூஸ் பண்ணா மருதடவை யூஸ் பண்ணக்கூடாது ஒரு தடவை யூஸ் பண்ணுன கீழே போட்டணும்

எதுக்கு சொன்னேன் ஒரு தடவை இந்த பல்ல உபயோகப்படுத்தினா மறு தடவை இதை புடிங்கி வெளியே எறிஞ்சியா நான் டப்பாவை சொன்னேன் நீ ஏன்டா கிளாஸ் ஓடிச்ச அண்ணே முன்னாடி ஒண்ணு பின்னாடி ஒண்ணு பேசக்கூடாது கூடாது நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு ஓ பலவன்னு பேசாத அள்ளிய முதல்ல நான் யா தெரியுமா அவன கேட்டு பார் நான் பெரிய மந்திரவாதி ஓ யார் அந்த என்ன போலீஸ்ல புடிச்சு கொடுத்து 500 டாலர் ஃபைன் 500 டாலர் எவ்வளவு தெரியுமா நம்ம ஊர் பணத்துக்கு 5000 ரூபாய் கட்டணும் போலீஸ்க்கு எல்லாம் நாங்க பயப்படல ஆனா இந்த 500 டாலர் சொன்னீங்களே அது இந்த ஜன்மத்தில் கிடைக்கவே கிடைக்காது என்ன என்ன இப்படி என்னடா இது இன்னைக்கு கோயிலே களை இழந்து போயிருக்குது களை இழந்து போயிருக்கா சிலை இருக்கு சிப்ப இருக்கு நந்தி இருக்கு மயில் இருக்கு பெரிச்சாள் இருக்கு இதெல்லாம் உங்களுக்கு கலையா தெரியலையா இது வந்தாம் சிலையடா நான் பெண் கலை பத்தி சொல்றேன்டா தருதலை அங்க பாரு யோகம் ஒண்ணு உருண்டு வருது புது கட்ட பிறண்டு வருது அண்ணே ஊருக்கு புதுசு முத்து கலைக்கு முறை பொண்ணு பேரு மறிக்கொழுந்து ஓ மறிக்கொழுந்த ட்ரை பண்ணி பாப்போ ட்ரை நீ போய் சரி பகவான் பக்கத்துல உட்காந்து போ சேண்ட்

பொண்ணுங்க தான் ஊருன்றதுக்கு இந்தியாவில் என்ன காரணமே கண்டுபிடிக்கல தாயோ தீர் படையில எதுக்கே வரலவா ஓ என்ன மாதிரி ஒரு மாபழம் வேணும்னா ஏ வாயில மண்ணு கிண்டு பூந்துச்சா மரி மறி நீ சரின்னு சொன்னா ஓ மேல இப்பவே சென்றடிக்கிற ஏ ஐயோ ஏன் என்ன நாராயா கடக்கு வெண்ண உ ஆத்த விளையாடி அக்கா விளையாடி தங்கச்சி மேலாடி வேற ஏதோ விளையாட அடிக்கா வந்து முருகா நீ தாண்டா ஒரு முருகா ரொம்ப நொள்ளு முருகா என்ன முருகா வெணையெல்லாம் முடிச்சா முள்ள கும்பலையாடா ஓ

சொன்னதுனக்கு புரிஞ்சிடுச்சா பேசாம வா பல்லில தார ஊத்தி விட்டுருவேன் பைசா வாடா நீ வர தம்பி என்ன நீ வரல என்ன ஏத்து பேச நீ போலீஸ் வந்து சொன்னே என்ன போ கூட கூட பேசுறா ரொம்ப ஆளால பேசிருக்காங்க உங்கள வச்சு எப்படி மேக்கப் பண்ண தெரியல வாங்க இவனை வச்சு மாயே ஏய் கபடி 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 ஏ ஏ பேசாம வா அண்ணே அண்ணே என்ன நோ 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 பேசாம வாடா இல்லனே பெரிய பெரிய இல்ல கேட்ட மூடி வச்சிருக்காங்க அது என்ன திறந்து வச்சிருந்தா ஒன்ன மாதிரி இருக்குதுங்க உள்ள போயதா கவிதோ அதுக்காக தான் வீட்டுக்காரரு உட்கார்ந்து இருக்காங்க கொஞ்சம் மரியாதையா வா என்ன மரியாதையா ஏன் பருத்துக்கயா ஒழுங்கவா மானம் கெட்டு போயிடும் சரி இல்லை புள்ளி போயிருந்தா மண்ணு கிடைக்குன்னு சொல்லிச்சு இந்த எடுத்துக்கிறேன் பார்த்து சொல்லுங்க அஞ்சு சேலை கூட

ஐயா ஐயா இந்த இடத்துக்கு முன்னூறுபாய் பண்ணு அது பெரிய கவுண்டர் எடுத்து பட்டு செலைங்க இது இது தெய்வான எடுத்த நூல் செலைங்க தெய்வானே வேணும் அப்படி பாக்குறீங்க கவுண்டர் பேர் சொன்னா கைலாசி வேலைக்கெலாம் போடலாம்னு சொன்னாங்க

கேரிப்பட்டு கிருஷ்ணசாமி சாவி பையனுக்கும் நீங்க செய்ய வேண்டிய முறையெல்லாம் நான் செஞ்சுட்டு வந்தேன் அப்புறம் இந்த கல்லு வீட்டு காளி முத்து மக முத்துக்கால அந்த பட்டம் சொல்ல பிரச்சனை ஆமா அந்த கொப்பரக்கா மண்டையும் தான் ஊருக்குள்ள ஒரு மந்திரத்தை வச்சுட்டு அஞ்சாறு பசங்களை கூட வச்சுட்டு மக அடிச்சாட்டியம் பண்றாங்க அவன் ஆரம்பத்திலேயே தட்டி வைக்கிறது கரெக்ட் காணாங்க உனக்கு அங்கிள் சரி சின்ன பசங்க அவங்களுக்கும் பொழுது போகணும் பாரு

ததப்பா அய்யோ ஊதப்பா ததப்பா அய்யோ ஊதப்பா போல மின்னி மின்னி குறவமேல பன்னதி வாசெலிலே காட்டிலையும் பேயும் மலை எங்க காட்டில பேயும் மலை கை கழுவ தண்ணி இல்ல முத்துக்கால கோஷ்டி எப்படா கோவிந்தா கோஷ்டியா மாறினானு ஆளுக்கு சட்டி ஆளுக்கு ஒரு உலக்கிய எடுத்துட்டு வீடு வீட்டுக்கு பிச்சை எடுக்கிறானு இவங்க பிச்சை அடிச்சு தப்பா பேசாதீங்க அப்ப சாமி குத்த வரும் இப்ப நான் என்னடா தப்பா பேசிட்டேன் சாமி எதுக்கு என்ன குத்த வரணும் அது இல்ல நம்ம ஊர்ல சரியா மழை பெய்யல அதனாலதான் பசங்க எல்லாம் சேர்ந்து மலைச்சோறு எடுக்காங்க ஆஹ் மழை இல்லைன்னா மலைச்சோறு வெயில் இல்லைன்னா வெயில் சோறு எடுப்பானுங்களா துபாயில் கொடுத்தா மழை இல்ல அங்க இந்தியன் மாதிரி மழை சோறா எடுக்கிறானுங்க அங்கதான் சோறே திங்கிறது இல்லையா ரொட்டி திங்கிறாங்க அதுக்காக மழை ரொட்டி எடுப்பானுங்களா நாட்டுல விஞ்ஞானம் பெருகி போய் அவன் கம்மி விட்டு பாஸ் ஆகிட்டு இருக்கானுங்க இவனுக்கு இடம்னா சட்டியும் குண்டானையும் தூக்கிட்டு வீடு வீட்டுக்கு கம்மஞ்சோத்துக்கும் கஞ்சிக்கு அலையிறானுங்க மழை இல்லைன்னா ஹெலிகாப்டர் வர வச்சு பெரிய தூவனா மழை கொட்டிட்டு போகுது அதுவும் இல்லைன்னா பயர் சர்வீஸ் வர சொல்லி சைட்ல ரெயினை விட்டு விட வேண்டியதானே